இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தராலே அபிஷேகம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 20வது வசனம். நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமாகின்றோம். கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறோம். அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்ய முற்படுகின்றோம். நம்மை குழம்பி திசை திரும்பும்படியான பல போதனைகளும் ஆலோசனைகளும் வழிபாடுகளையும் நாம் பகுத்தறிய வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் நமக்கென்று கொடுக்கப்பட்ட விலையேற பெற்ற ஆசிர்வாதம். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் நமக்கு போதித்து நடத்துவார். அது நம்முடைய குடும்பத்தின் காரியங்களோ, வேலை செய்கின்ற இடமோ, ஊழியம் செய்கின்ற காரியங்களோ, அது எதுவாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவரை நாம் சார்ந்து கொள்ளும் போது அவரே நாம் சகலத்தையும் அறிந்து அதில் நடக்கும்படியாக நடத்துவார். எல்லாவற்றையும் நமக்கு நினைப்பூட்டுவார். எனவே ஆவிக்குரியவர்களாக எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானித்து செயல்படுவோம். நம் பாத்திரம் நிச்சயமாக நிரம்பி வழியும்படியாக அவர் செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் உம்மாலே அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். சகலத்தையும் அறியும்படியாக நீர் எங்களை நடத்தி செல்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.